விஜயா அறக்கட்டளையினுடைய சார்பாக ஜனநாயக காவலர் இருபது இருபத்தி நான்கு விருதுகள் வழங்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அறக்கட்டளை குடும்பத்தினர் மற்றும் ஜனாயக தலங்களில் மகத்தான பங்களிப்பு செய்த மாபெரும் ஆளுமைகள் உள்ளிட்ட இந்த வெகுமக்களை கொண்டிருக்கின்ற இந்த அவைக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இன்றைக்கு இந்த ஜனநாயக காவலர் விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு சிறந்திட உன்னார்ந்து நான் வாழ்த்துகிறேன் இது போன்ற இந்த உயர்ந்த முயற்சிகளை எடுத்திருக்கின்ற பேராசிரியர் வாசிலாவளி அவர்களையும் அவர்தன் குடும்பத்தினரையும் உன்னார்ந்து வாழ்த்துகிறேன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் இரண்டு இரண்டரை மாதங்களுக்கு முன்பாக உங்களுக்கு இந்த விருதை வணங்குகிறோம் என்று தகவல் அளித்திய பொழுது நான் அமெரிக்காவிலே இருந்தேன் நான் இது போன்ற விருதுகள் உங்களுக்கு வணங்க இருக்கிறோம் என்று சொன்னால் நான் உடனே பதில் சொல்லுவது இல்லை காரணம் என்னவென்றால் நான் அந்த விருது கொடுப்பவர்களுடைய பின்புணத்தை பார்த்தேன் ஒரு முறை என்னை ஒரு நேர்மையாளர் விருதுக்காக உங்களை தேர்வு செய்திருக்கிறோம் நீங்கள் வந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டதை பெற வேண்டும் என்று சொன்னார்கள் நான் உடனே ஒத்துக்கொள்ளவில்லை அவருடைய பின்புலத்தை போய் பார்த்து கடந்த காலத்தில் அவர்கள் இதுபோன்ற அந்த நிகழ்வுகளை விருது வழங்கக்கூடிய நிகழ்வுகளை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் அப்பொழுதும் நேர்மையாளர்களுக்கு விருதுகளை அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் அதிலே ஒரு நேர்மையாளர் முன்னால் காவல்துறை உயர் அலுவலர் அவருக்கும் அந்த நேர்மையாளர் விருது இருக்கிறார்கள் உண்மையிலேயே எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது அவர் அதிகமாக சம்பாதிக்கவில்லை ஒரு ஆயிரம் கோடிதான் சம்பாதித்திருப்பார் இவரையெல்லாம் எப்படி நோக்கத்திற்காக இந்த நேர்மையாளர் விருதுக்காக தேர்வு செய்து வழங்கி இருக்கிறார்கள் என்று நான் யோசித்துவிட்டு நிச்சயமாக இந்த விருது எனக்கு வேண்டாம் என்று நான் ஒதுக்கிக் கொண்டு மறுத்துவிட்டேன் எனவே நம்முடைய பேராசிரியர் இளைஞர் வாசினாதடி அவர்கள் நான் அமெரிக்காவிலே இருந்த பொழுது எனக்கு செய்தி அனுப்பிய பொழுது நான் பத்து பதினைந்து நாட்கள் நாம் உடனடியாக பதில் சொல்லவில்லை இவர் எப்படியோ என்று எனக்கு தெரியாது எனக்கு தெரியவில்லை இவருடைய தேர்வு முறை ஆனால் பொதுவாக நாம் விருதுகளை அவ்வளவு விருப்பப்பட்டு வாங்காததற்கு காரணம் என்ன என்று சொன்னால் இந்த விருதுக்கான தகுதியை நாம் முழுமையாக பெற்று நிற்கவில்லை என்று நான் நம்புவதுதான் ஒன்று இரண்டு பெறுவது என்பதால் பெறுவது என்பதே வாங்குவது என்பதே அது லஞ்சமாக இருந்தாலும் சரி அது விரிவாக இருந்தாலும் கூச்சமாக இருக்கும் எனக்கு எனவே நான் பெறுவதற்காக இல்லை நான் இருக்கிறது எனவே எனக்கு எடுப்பதிலே இல்லை கொடுப்பதிலே தான் எனக்கு மகிழ்வு இருக்கிறது காரணம் நான் பெற்றிருக்கக்கூடிய அதிகாரம் அது என்னுடைய அதிகாரம் இல்லை மாறாக இந்த நாட்டினுடைய கோடிக்கணக்கான ஏழை எளிய உழவர் பெருமக்கள் ரசவாளர்கள் உழைக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் கடவோடி மக்கள் இவர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை இவர்களினுடைய மேம்பாட்டிற்கு நான் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால் எனக்கு அந்த அதிகாரத்தை அவர்களுக்கே திருப்பி கொடுக்க நான் விளங்குவேன் முருந்துவேன் அந்த அடிப்படையில் நான் விருதுகளை தவிர்த்து வந்தேன் எனவே பேராசிரியர் முனைவர் மாசினாமணி அவர்கள் அனுப்பிய பொழுது நான் பதில் அனுப்பவில்லை பதில் செய்தி உடனடியாக அனுப்பவில்லை அதற்கு பிறகு அவர் ஒரு பட்டியலை அனுப்பியிருந்தார் அந்த பட்டியலிலே யாருக்கெல்லாம் விருது வழங்குகிறோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார் பார்த்தவுடன் எனக்கு மறுபோச்சு எதுவும் இல்லை நிமிடத்திலேயே நான் ஒத்துக்கின்றேன் அத்தகைய மகத்தான ஆளுமைகளாக அது ஊடகத்துறையாக இருந்தாலும் சரி அது நீதித்துறையாக இருந்தாலும் சரி அல்லது சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி அல்லது கலை இலக்கியமாக இருந்தாலும் அவர்கள் மகத்தான பங்களிப்பை இந்த சமூகத்துக்கு செய்திருக்கிறார்கள் எனவே உன்னை பற்றி அறிய வேண்டும் என்று சொன்னால் உன் நண்பனை காத்து உன்னை காட்டுகிறேன் என்பது சொல்லுவதைப் போல நான் யாரோடு விருது வாழ்ந்திருக்கிறேன் என்று எண்ணுகிற பொழுது எனக்கு பெருமையாக இருக்கிறது உள்ளபடியே நம்முடைய வாசினா விஜயா அறக்கட்டளை இந்த குடும்பத்திலே நான் உண்ணார்ந்து வாழ்த்துகிறேன் அன்பிற்குரியவர்களை நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன் எல்லை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனநாயகத்தினுடைய தலங்களாக இந்த ஜனநாயகத்தினுடைய தூண்களாக இங்கே இருக்கக்கூடியவைகள் அது சட்டமன்றம் நாடாளுமன்றம் நீதித்துறை ஊடகம் நிர்வாகம் என்று இருப்பதிலே யார் பெரியவர் என்ற போட்டியெல்லாம் பல நேரங்களிலே நடக்கும் நிர்வாகம் பெரிதா அல்லது நீதித்துறை பெரிதா அல்லது ஊடகம் பெரியதா அல்லது சட்டமன்றம் நாடாளுமன்றம் பெரிதா என்ற கேள்விகள் எழுப்பப்படும் எல்லை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றம் பெரிதா நீதித்துறை பெரிதா நிர்வாகம் பெரிதா ஊடகம் பெரிதா என்பது அல்ல இங்கே பெரியவர்கள் இந்த நாட்டினுடைய கோடான கோடி எளிய மக்கள் தான் இவர்கள் அத்தனை இந்த பணத்தை காத்திலும் பெரியவர்களாக நான் கருதுகிறேன் எங்கே பிரச்சனை என்று சொன்னால் உண்மையிலேயே பெரியவர்களாக இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு எளிய மக்களுக்கு தாங்கள் பெரியவர்கள் இல்லை தாங்கள் வல்லமை உள்ளவர்கள் இல்லை என்கின்ற எண்ணம் இருக்கிறது அல்லவா அதுதான் இங்கே தடையாக இருக்கிறது நான் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு துணை கலைஞராக என்னுடைய பதவியை தொடங்கிய காலத்தில் அங்கே சாதாரண கிராம எளிய மக்கள் உழைக்கக்கூடிய மக்கள் ஐயா என்றார்கள் ஐயா என்றால் கூட சாரினுடைய தமிழ் பதமாகவே நான் எடுத்துக்கொள்ளுவேன் அதை தாண்டி துறை என்றார்கள் யஜமான் என்றார்கள் சாமி என்றார்கள் உள்ளபடியே துறை யஜமான் சாமி எல்லாமே மக்கள் தான் என்பதை அந்த மக்களே உணராமல் இருப்பது எனக்கு வேதனையாக இருக்கும் அன்பிற்குரியவர்களே நான் எதற்கு இந்த நேர்மையில் இவ்வளவு தீவிரத்தன்மையோடு இயங்கி இருக்கிறேன் என்று சொன்னால் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய கோடான கொடி எளிய மக்களினுடைய மேம்பாடுதான் ஒரு ஜனநாயகத்தினுடைய சிறப்பு அம்சமாக அமையும் நான் மதுரை மாவட்டத்தில் ஆட்சித்தலைவராக இருந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே அப்பொழுது என்னிடத்திலே ஒரு மனு வருகிறது அந்த மனுவை பார்த்த உடனே அதிலே அபாயம் இருக்கிறது என்று நான் புரிந்து கொண்டேன் அந்த அபாயம் வேறு ஒன்றுமில்லை கிரானைட் சுரங்கங்களிலே முறைகேடு முற்றாக நிறைந்திருக்கிறது என்று அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இருந்தது எனக்கு தெரியும் என்னுடைய துணைவியாருக்கும் தெரியும் அதை ஆய்வு செய்தால் என்ன ஆகும் என்று எனக்கு தெரியும் நிச்சயமாக தெரியும் நான் அங்கே மேலூர் பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த கிராமங்களிலே இந்த கிரானேட் சுரங்கங்களிலே நான் ஆய்வு செய்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும் இப்பொழுது என்னுடைய பிள்ளை திலீபன் அவன் பத்தாம் வகுப்பு போகப் போகிறான் போகப் போகிறான் இன்னொரு ஒரு வாரத்தில் எனவே அவருடைய கல்வி பத்தாம் வகுத்திலே அவருடைய கல்வி என்பது எந்த குழந்தைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிலை எனவே நான் எப்படி முடிவெடுக்கிறது நான் இந்த மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக தொடர வேண்டும் என்னுடைய பிள்ளை என்னுடைய மகனுடைய கல்விக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் மேலூர் பகுதிகளுக்கு செல்லக்கூடாது அந்த கிரானேட் சுரங்கங்களுக்கே செல்லக்கூடாது நான் பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் என்னுடைய நலன் பெரிதா என் சமூகத்தின் என்னுடைய நாட்டினுடைய நலன் பெருதா என்று நான் எண்ணுகிறேன் என் நலனை காட்டிலும் என் சமூகத்தின் என் நாட்டினுடைய நலன்தான் பெருது என்று அங்கே மேலூர் பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த கிரானைட் சரங்கங்களிலே ஆய்வு செய்கிறேன் ஆய்வு செய்து அறிக்கையை அளிக்கிறேன் அதிலே பேரிழப்பு என்று நான் குறிப்பிட்டது கொஞ்சம் அல்ல அன்பிற்குரியவர்களே பதினாறாயிரம் கோடி அரசுக்கு இழப்பு என்று நான் அங்கே குறிப்பிட்டேன் அறிக்கை அழித்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பதவியிலிருந்து என்னை தூக்கி எறிந்தார்கள் தூக்கி எறிந்தார்கள் அது நடந்தது எங்கே இருந்தார்கள் தெரியுமா இன்னொரு மாவட்டத்திற்கு கலெக்டராக என்னை பணி அமர்த்தம் செய்யவில்லை ஒரு துறையினுடைய தலைவராக என்னை போடவில்லை மாறாக என்ன செய்தார்கள் தெரியுமா என்னை இந்த இடத்திலிருந்து ஒரு நூறு மீட்டருக்கு அத்தாலே இருக்கக்கூடிய கோவாட்டஸ் என்கின்ற ஒரு நிறுவனம் அது ஒரு கூட்டுறவு அமைப்பு அது எப்படிப்பட்ட அமைப்பதற்கு பதினைந்து ஆண்டுகளாக நட்டத்தில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முன்னூறு பேர் இருந்த அந்த இடத்திலே அது நட்டத்தில் இருந்த காரணத்தினால் ஒரு அறநூறு எழுநூறு பேரை வெளியே விஆர்எஸ் அனுப்பக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு என்னை போடுகிறார்கள் நான் இங்கே வந்து பார்த்தேன் வந்து பார்த்தால் மோசமான நிலை நான் அவர்களிடத்திலே கேட்டேன் நான் நெசமர்களை பார்க்க வேண்டும் இந்த நாட்டில் வெகு மக்களாக இருக்கக்கூடிய உணவர்கள் மிக முக்கிய தொழிலாக இருக்கக்கூடிய உணவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த நெசவு தொழில் அந்த நெசவு தொழிலில் இருக்கக்கூடிய நெசவாளர்களை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய அலுவலகம் கூட்டிக் கொண்டு போனார்கள் விருதுநகர் மாவட்டத்திற்கு அந்த விருதுநகர் மாவட்டத்திலே அருப்புக்கோட்டை என்கின்ற இடத்திலே நெசவாளருடைய குடியிருப்புக்கு செல்லுகிறேன் ஒரு சின்ன வீடு அங்கே செல்லுகிறேன் சென்றவுடன் அங்கே இருக்கக்கூடிய அந்த நெசவாளியினுடைய பெயர் செல்வராஜ் ஒரு ஏழை நெசவாளி பார்த்தாலே அந்த வெறுமையும் அப்பட்டமாக அவருடைய முகத்தில் பார்க்க முடிகிறது என தெரியுமா ஐயா மோர் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டார் நாங்கள் ஏழட்டு பேராக அதிகாரிகளோடு வந்திருக்கிறேன் என்று சொன்னார் எல்லோருக்கும் மோர் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார் இந்த மண்ணினுடைய மகத்தான விருந்தோம்பல் தந்தை நான் எந்த வசதி பெற்றவர்களிடத்திலும் பார்த்ததில்லை இந்த ஏழை நெசவாளி போன்றவர்களிடத்திலே தான் நான் பார்த்தேன் அப்படி சொல்லிவிட்டு எல்லா விவரத்தையும் கேட்டு நீங்கள் சேலை நெய்கிறீர்களே கோட்டை சேலை பிரசித்து மற்ற சேலை உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கிறது என்று கேட்டேன் அவர் சொன்னார் ஐயா ஒரு நாளைக்கு அறுபது ரூபாய் கிடைக்கிறது என்று சொன்னார் அறுபது ரூபாயை வைத்துக்கொண்டு ஒரு நெசவாளி எப்படி தன் குடும்பத்தை ஓட்ட முடியும் என்று நான் வந்து போனேன் பக்கத்திலே இருந்த அலுவலர்களை பார்த்து கேட்டேன் அங்கே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியரை பார்த்து கேட்டேன் உங்களுக்கு என்ன சம்பளம் என்று பியும் அவர் சொன்னார் எனக்கு முப்பது ஆயிரம் ரூபாய் ஒரு மாதம் சம்பளம் என்று சொன்னார் அப்படியானால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் அதற்கு அடுத்த நிலையிலே ஆய்வாள நிலையிலே இருக்கக்கூடியவரிடத்திலே கேட்டேன் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று அவர் சொன்னார் நாற்பத்தி ஐயாயிரம் என்று சொன்னார் அப்படியானால் அவருக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அதற்கு பிறகு அதற்கு மேலே இருக்கக்கூடிய அலுவலர் அசிஸ்டன்ட் டைரக்டர் அவரிடத்திலே கேட்டேன் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று கேட்ட பொழுது அறுபதனாயிரம் ரூபாய் என்று சொன்னார் அப்படியானால் உங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் இருக்கிறது பாருங்கள் நீங்கள் எந்த மனிதனுக்காக இருக்கிறீர்களோ அந்த மனிதனுக்கு ஒரு நாளைக்கு அறுபது ரூபாய் தான் கிடைக்கிறது ஆனால் உங்களுக்கு ஆயிரம் ஆயிரத்தி இரண்டாயிரம் என்று கிடைக்கிறது இவ்வளவு இடைவெளி இருந்தால் அது ஒரு ஜனநாயகத்தினுடைய நேர்மை இல்லையே நீங்கள் இந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு நான் வெளியே வந்தேன் இப்படி நான் சொல்லுகிற இடத்திலெல்லாம் அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் நூறு ரூபாய் தான் நெசவாளிகள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள் இது எனக்கு வேதனையை அதிகரித்தது நான் அந்த உடனே இந்த பதினைந்து ஆண்டு கால இந்த நான் மாற்ற வேண்டுமென்று என்று முடிவெடுத்து அத்தனை புதுமைகளை இரண்டு வேலைகளை செய்வேன் ஒன்று புதுமைகளை தொகுத்துவது இரண்டு அரசியல்வாதிகளினுடைய குறுக்கீடை அறவே நிராகரிப்பது என்று நான் முடிவு செய்து இரண்டு வேலையும் செய்வேன் ஒன்றரை ஆண்டுகளிலே நண்பர்களே பதினைந்து ஆண்டு காலம் மட்டத்தில் இருந்த ஒரு நிறுவனத்தை மாபகரமான நிறுவனமாக நான் மாற்றி காண்பித்தேன் அதிலே அதிலே ரெண்டு கோடி ரூபாய் வந்தது லாபம் அதிலே ஒரு கோடியை முதன் முறையாக தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே தொடங்கப்பட்ட நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே தொடங்கப்பட்டு இதுகாரும் நெசவாளிகளுக்கு போனஸ் வழங்கவில்லை நான் ஒரு கோடியை எந்த நெசவாளிஸினுடைய அடித்தளமாக இருக்கிறாரோ அவனுக்கு கொடுக்க நான் உத்தரவிட்டேன் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால் நான் எடுத்த அந்த அரசியல்வாதிகளினுடைய அந்த இன்டர்பியரன்ஸ் என்று சொல்லுகிறோமே அவர்களுடைய அத்துமீறலை காட்டக்ஸிலே தடுத்து நிறுத்திய காரணத்தினால் நான் அங்கிருந்து மாற்றப்பட்டு ஏழாண்டுகள் ஒரு அதிகாரமில்லாத பதவிக்கு நான் அங்கே நியமனம் செய்யப்பட்டேன் அதற்காக நான் வருந்தவில்லை அன்பிற்குரியவர்களே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவர் நினைத்தான் ஒரு மகத்தான மாற்றத்தை தன்னுடைய துறையிலே உருவாக்கலாம் அந்த மாற்றம் எளிய மக்களினுடைய ஏற்றத்திற்கு உதவும் என்று நான் நம்புகிறேன் இன்றைக்கு கூட நம்முடைய நீதி அரசர் சந்துரு அவர்கள் பேசுகிறவர்கள் சொன்னார்கள் மூன்று பேர் லயோலா கல்லூரி என்று சொன்னார்கள் மூன்று பேர் லயோலா கல்லூரி என்றால் மற்றவர்கள் பிற கல்லூரி என்பது பொருளாகும் ஆனால் இன்னும் சொன்னார் மூன்று பேர் இடதுசாரி என்று சொன்னார் இடதுசாரி என்றால் நீதி பேர் வலதுசாரி என்று ஆகிவிடும் நிச்சயமாக நாங்கள் சொல்லுகிறோம் ஜனநாயக சக்திகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாசிச சக்திகளை எதிர்ப்பதற்கு என்னுடைய இளைஞர்களை நாங்கள் தயார் செய்வோம் என்பதுதான் உண்மை எனவே அம்பிற்குரியவர்களே ஒவ்வொரு மனிதனும் அரிஸ்டாட்டில் சொல்லியதைப் போல அரிஸ்டாட்டில் சொல்லியதைப் போல மானிச சோசியல் அன்பர் என்று சொல்லுகின்ற அந்த கருத்துக்கு உட்பட எந்த மனிதனும் தனி மனிதனாக வளருவது இல்லை எனவே இங்கே நான் சொல்லுவதை நான் கொடுக்க விரும்புகிறேன் என்று நான் சிறு வயதில் பெற்றுக் கொண்டிருப்பவன் என்னுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து நான் பெற்றுக் கொண்டுகிறேன் அதை போல என்னுடைய ஆசிரியர்களிடந்து நான் பெற்றுக் கொள்ளுகிறேன் இதை போல ப்ரொஃபசர் ரியாஸ் எங்களுக்கெல்லாம் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஐஏஎஸ் வழிகாட்டி மையத்தில் எங்களுக்கு கணித நடத்த ஒரு மாபெரும் பேராசிரியர் அவரை போன்றவர்களிடத்திலே அவரை போன்றவர்களிடத்திலே நாங்கள் பெற்றுக் கொள்ளுகிறோம் அது மட்டுமா நான் உணவு உண்ணுவதற்கு ஒரு உணவனிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறேன் நான் நல்ல ஆடையை உடுத்துவதற்கு ஒரு நெசவாளி இடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்கிறேன் நான் ஒரு அழகான ஒரு செருப்பை போட வேண்டும் என்று சொன்னால் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி அவன் எனக்கு கொடுக்கிறான் நான் அழகாக என்னுடைய முடியை திருத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு முடி திருத்தும் தொழிலாளி அவனுக்கு கொடுக்கிறான் நான் அழகாக தூய்மையாக ஆடைகளை உடுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு சலவை தொழிலாளி எனக்கு கொடுக்கிறான் எனவே எல்லாரும் எனக்கு கொடுக்கிறார்கள் எனவே நான் திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய அதிகாரத்தை இந்த எளிய மக்களுக்காக தீவிரமாக நான் அங்கே திருப்பி அளித்தேன் அதைத்தான் நம்முடைய அன்பிற்குரிய பேராசிரியர் முனைவர் வாசினாமணி இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார் அவர் ஒரு விஞ்ஞானி உண்மையிலேயே ஐன்ஸ்டீன் சொல்லுவார் ஐன்ஸ்டீன் சொல்லுவார் நான் இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார் ஐ இந்த சமூகம் எனக்கு என்பதை நான் நூறு முறை நினைக்கிறேன் எனவே சமூகம் எனக்கு கொடுத்து இருக்கிறதோ அந்த சமூகத்திற்கு நான் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார் அதைத்தான் அந்த விஞ்ஞானி சொல்லுவதைத்தான் இந்த விஞ்ஞானியும் இன்றைக்கு செய்து காட்டி இருக்கிறார் எனவே நிச்சயமாக நான் உடனாட உங்களை வாழ்த்துகிறேன் நிச்சயமாக நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் இந்த ஜனநாயகத்தினுடைய தூண்களாக ஜனநாயகத்தினுடைய தளங்களாக இருக்கக்கூடிய அது நீதித்துறையாக இருந்தாலும் நிர்வாகத்துறையாக இருந்தாலும் சட்டமன்றம் நாடாளுமன்றமாக ஊடகமாக இலக்கியமாக இருந்தாலும் நாமெல்லாம் மிகச்சிறந்த பங்களிப்பை செய்ய வேண்டும் அப்படி பங்களிப்பை செய்கிற பொழுதுதான் உண்மையான ஜனநாயகம் முனிரும் அபிரஹாம் லிங்கன் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்று நவம்பர் பத்தொன்பதிலே அங்கே பென்சில்வேனியாவில இருக்கக்கூடிய கெட்டிஸ்வர்கிலே அவர் சொல்லுவாரு த கவர்மெண்ட் ஆப் த பீப்புள் பை த பீப்புள் ஃபார் த பீப்புள் என்று சொல்லுவாரு த கவர்மெண்ட் இல்லா பெருஸ்வரந்த எர்த் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த வாசகத்தை நாம் உண்மையிலேயே அது அர்த்தம் பொருளுள்ள வாசகமாக அது மக்களுக்கான மக்களால் மக்களினுடைய அரசாக மாற வேண்டும் என்று சொன்னால் மகத்தான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும் அத்தகைய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது நன்றி கூறுகிறேன் இந்த விருதை இந்த விருதை இந்த நாட்டினுடைய சோடான ஏழை எளிய விவசாயிகள் நெசவாளர்கள் ஒடுக்கப்பட்ட உழைக்கக்கூடிய தோழர்கள் கடலோடி மக்கள் அவர்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் அவர்களுத்திருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபாயை நான் நாமக்கல்லில் தொடங்கி இரண்டாயிரத்தி ஒன்பதிலே தொடங்கி இருக்கக்கூடிய ஆதரவற்ற இல்லத்தினுடைய ஐந்து பிள்ளைகளை நான் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன் அந்த பிள்ளைகளுக்கு படிக்கிறேன் நன்றி வணக்கம்